அடுத்ததாக நாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்துல அழகான முறையில பிரார்த்தனை செய்யணும். எல்லா மனிதர்களுக்கும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நான் எனக்கு மாத்திரம் நாம் என்ன செய்யக்கூடாது, பிரார்த்தனை செய்யக்கூடாது இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய சகோதரருக்கும் நீங்க என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா அவர்களும் கஷ்டத்துல இருப்பாங்க, அவர்களும் பாவத்தை செஞ்சிருப்பாங்க, அவர்களுக்காகவும் நீங்க என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நேரத்துல சொன்னாங்க. முஸ்லிம்ல 5281 ஹதீஸ் எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு மனிதன் மறைவாக இருக்கக்கூடிய சகோதரன், தனக்கு விளங்கல்ல, அந்த சகோதரன் வேற எங்கேயோ இருக்கிறான், அவருடைய கண்ணெதிரே இல்ல, அந்த சகோதரனுக்காக என்ன செய்கிறான், ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்கிறான். இப்படி பிரார்த்தனை செய்தால் அவருடைய பிரார்த்தனை எல்லாம் ஏற்றுக்கொள்றான். எப்படின்னு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்தால் இந்த ரஅசிஹி மலக்குன், அவனுடைய தலைக்கிட்ட என்ன, தலையிட்ட ஒரு வானவர் இருப்பாராம். அவன் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு சகோதரன் இருக்கிறானே, அவனுடைய தலையிட்ட ஒரு வானவர் இருந்து சொல்லுவாராம். அந்த வானவர் அவருக்கு நியமிக்கப்பட்டிருப்பாரு. அப்படி கேட்கக்கூடிய நேரத்தில் அவரு அந்த சகோதரனுக்காக நலவுக்காக பிரார்த்தனை செய்யறாரு. இப்படி பிரார்த்தனை செய்யறான்டா அந்த வானவர் சொல்றானா, ஆமீன், எல்லாம் இவருடைய தேவையை பூர்த்தி செஞ்சிரு, இவருக்கு உதவி செஞ்சிரு என்று என்ன செய்வாராம் அந்த வானவர் செய்வார், சொல்லுவாராம். சொல்லிட்டு சொல்லுவாராம் இன்னும் வலக்க பிமிஸ்லின், இவர் என்ன விஷயங்களை கேட்டாரோ அதே ஒரு இவருக்கும் கொடுத்துரு என்று அந்த வானவர் சொல்லுவாராம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நண்பர்களுக்காக, நம்முடைய சகோதரர்களுக்காக, நம்முடைய பெற்றோர்களுக்காக, நம்முடைய உறவினர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதிலே இன்னும் அதிகம் என்ன தெரியுமா? நம்முடைய எத்தனையோ உறவுகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உறவுகள் இந்த நேரான பாதையை விட்டு தரம் புரண்ட பாதையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்ற வேண்டும். மதுஹபுகளை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறாங்க. மதுஹபுடைய கருத்துக்களை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ சகோதரிகள் இஸ்லாத்தை விட்டும் அப்பாற்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்காகவும் நாம் என்ன செய்ய வேண்டும்? யா அல்லாஹ், இவருடைய பாவங்களை மன்னித்திடு, இவர்களுக்கு நீ நேர்வழியை காட்டி யா அல்லாஹ் என்று என்ன செய்ய வேண்டும்? அந்த நேரங்கள் அவர்களுக்கு நாம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையில் சொல்லித் தராங்க.